நமது மாடி தோட்டத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். விதை நேர்த்தி எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த காய்கறி விதைகள் எல்லாம் நல்லா சூரிய வெளிச்சத்தில் காய வச்சுக்கலாங்க. காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் இப்போ அந்த ஒவ்வொரு கிளாஸ்லையும் இந்த விதைகளை போட்டு நல்லா புளிச்ச மோரை தண்ணி கலந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த விதைகளுக்கு தேவையான தண்ணிகளை ஊற்றிக்கலாங்க. இதை நல்லா ஊறட்டும். சின்ன விதைகளாக இருந்தால் ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதுங்க. இது இந்த செடியை வர அந்த மாதிரி பெரிய பெரிய விதையாக இருந்தால் ஒரு 5 மணி நேரமாச்சும் கண்டிப்பாக ஊறணுங்க. அப்படின்னா தான் அதோட முளைப்பு திறன் வந்து நல்லாயிருக்கும். இது இந்த மாதிரி தான் ஊற வைக்கணும்னு இல்லைங்க. இந்த மண்புழு உரம் இருக்குல்ல, அந்த மண்ணுக்கூடையும் இந்த விதைகளை சேர்த்து கலந்து நம்ம ஊற வச்சும் போடலாங்க. இந்த விதைகளெல்லாம் நல்லா ஊறட்டுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.